ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். எத்திராஜா ராமானுஜா குருவே சரணம். ஸ்ரீ ஆகாசமூர்த்தி பெருமாள் திருவடிகளே சரணம். தெய்வ வாக்கு ஆன்மீக ஊடக சார்பாக உலக அன்பர்களை சந்திப்பதில் அடியேன் பெருமை கொள்கிறோம். கனவு பலன்கள். கனவு பலன்கள். நாம் இயந்திர வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருக்கோம். திரும்ப நம்ம இருப்பிடம் நோக்கி வந்து அயர்ந்து தூங்கும்போது பல கனவுகள் நம்மளை தொந்தரவுப்படுத்தும். ஸோ அதனால் ஏற்படக்கூடிய லாப நஷ்டங்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அதனுடைய பலன், சரியா? ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு 10 எபிசோடு பேசிக்கிட்டு வரோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ தானியம், தானியங்களால் இந்த கனவு சமயங்களில் தானியங்களால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை இப்போ பார்ப்போம், சரியா? அரிசி நிறைந்த கூடையை கனவில் கண்டால் நன்மைகள் உண்டாகும். அரிசி நிறைந்த கூடையை கனவில் கண்டால் நன்மைகள் உண்டாகும். உணவு உண்பது போல கனவு கண்டால் தனலாபம் உண்டாகும். உணவு சமைப்பது போல கனவு கண்டால் முதலாளியாக இருப்பவர்கள் தொழிலாளியாக மாறுவார்கள் என்பதை குறிக்கிறது. சரியா? கொஞ்சம் உஷாரா இருங்க. எள்ளை கனவில் கண்டால் அசுபகாரியம் ஏற்பட போவதை முன்கூட்டியே அறிவிக்கும். கோதுமை குவித்து வைக்கப்பட்டிருப்பது போல கனவு கண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் வளமும் செழிப்பும் ஏற்பட போகிறது என்று பொருள். தானியத்தை கனவில் கண்டால் செல்வம் பெருகும் என்பதை குறிக்கும். தோட்டத்தில் உள்ள பழுத்த பழம், விளைந்த கோதுமை, விளைந்த தானியங்களை கனவில் கண்டால் பணம் கிடைப்பதற்கான நேரம் விரைவில் வரும் என்பதை குறிக்கிறது. நவதானியங்களை கனவுல கண்டால் ஆயுள் விருத்தி உண்டாகும். பாத்திரம் நிறைய எள் இருப்பது போல கனவு கண்டால் செலவுகள் ஏற்படும், மனசஞ்சலம் நிச்சயம் உண்டாகும். பை நிறைய தானியங்கள் இருப்பது போல கனவு கண்டால் சுபம் உண்டாகும். ஆகையால் இப்போ இது வரைக்கும் ஒரு 10 வகையான தானியங்களை பற்றி நான் குறிப்பிட்டிருப்பேன். ஸோ திரும்பவும் ஒரு வாட்டி கேட்டுக்கிடுக்குங்க, சரியா? புரியலன்னாலும் திரும்ப ஒரு வாட்டி கேளுங்க.
இவை அனைத்தும் உங்கள் நன்மைக்கே. எதையும் போட்டு மனதளவில் குழப்பிக்கொள்ளாமல் இறைவனை நினச்சி உறவுகளை நேசித்து வாழ்க்கையை சிறப்பாக செழிப்பாக வாழ கற்றுக்கிடுங்க. தெய்வ வாக்கு ஆன்மீக ஊடகம் சார்பாக உங்களுக்கும் சேர்த்து நாங்கள் கூட்டு பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ஸோ வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.